Hi friends, welcome to Kumari R S family. இன்றைக்கி நம்ம ஒரு cleaning work தான் பார்க்க போகிறோம். அதாவது இன்றைக்கி வந்து ஹால்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது. ஹால், kitchen அதெல்லாம் அதெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணிடலாம். நேற்று ஸ்கூல் வந்து லீவு, அவங்க பேப்பர் அதுக்கு இதுன்னு அப்படி இப்படின்னு போட்டிருக்காங்க பாருங்கள். அதாவது இதில் வச்சு எழுதுவாங்க. அதனால் அந்த போர்டு எல்லாமே அங்கே எங்கேயும் கிடக்கு. ஷூவை கலத்தி அங்கே எங்கேயும் போட்டிருக்காங்க. மறுபடி எல்லாமே அப்படி இப்படி இருக்குது. சாப்பிட்டுட்டு வச்சுட்டு போனது. அதாவது குக்கர் எல்லாம் டைனிங் டேபிளில் இருக்குது. டைனிங் டேபிளில் ரொம்ப மெஸ்ஸியாக இருக்குது. எனவே இது அவ்வளோத்தையுமே க்ளீன் பண்ணணும். பண்ணிவிட்டு நம்ம பார்க்கலாம். இது வந்து பிளேட் அவ்வளோத்தையும் எடுத்து வைக்கணும். அங்கே கீழே பாருங்கள், இதில் அரிசி வாங்கினது, ரேஷனில் கொஞ்சம் ஜாமான் வாங்கிட்டு வந்துருது, அதெல்லாம் இருக்குது. இன்னும் அதெல்லாம் தூக்கி எடுத்து வைக்கணும். மறுபடியும் இதில் அவங்க நோட்டு இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் எடுத்து வைக்க வேண்டிய இடத்துல இதை வைக்கணும். மீன் தட்டி வந்து வெளியில் வந்து இருந்ததில்ல, அதை எடுத்து இப்போ வீட்டுக்குள்ளே கொண்டு வச்சாச்சு. என்ன வந்து இது அவ்வளோத்தையும் நம்ம க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு மேஜையை தூக்கி இதில் போட்டிருக்கேன். இப்படி தான் இருக்குது. நம்ம இது அவ்வளோத்தையுமே நம்ம க்ளீன் பண்ணணும். பண்ணிட்டு அதுக்கு பிறகு நம்ம பார்க்கலாம் நம்மளுடைய ஹால் வந்து எப்படி க்ளீனாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ரொம்ப பேப்பர் அதுக்குதுன்னு இருக்குது. சரி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஹால் வந்து க்ளீன் பண்ணிட்டேன். இதாக இருக்குது பார்த்தீங்களா, ரொம்பவும் இதாக இருந்தது. அவ்வளோத்தையும் எடுத்து குப்பையில் வைக்கிறதெல்லாம் குப்பையில் வச்சுட்டு இதாக இருக்குது. இந்த சோபா இதெல்லாம் இந்த பக்கம் இருந்த சோபாவெல்லாம் எடுத்து இதாக இருக்குது பார்த்தீங்களா, இதில் வச்சாச்சு. இதில் சேர் இருக்குது. மறுபடியும் இதில் கட்டில் இருக்குது. அதில் வந்து துணி தைக்கிறதுக்கு மிஷினில் கொஞ்சம் துணி வச்சுருக்கேன். அதான் அந்த கம்பு பைக்கில் இருக்குது. மறுபடியும் இந்த ஜன்னலில் இருந்தது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிவிட்டு, இந்த ஜன்னலில் இருந்தது, மறுபடியும் டைனிங் டேபிளில் இருந்தது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு, என்ன டைனிங் டேபிளில் எடுத்து வைக்கணும். ஏன்னா அதெல்லாம் வந்து கிச்சனில் இருக்குது. என்ன அப்படின்னா அதில் ஸ்நாக்ஸ் இருக்குது. எடுத்து இதில் வச்சா தான் அவங்க எடுத்து சாப்பிட்டுக்கிடுவாங்க. மறுபடியும் வீட்டை அவ்வளோத்தையுமே தூத்துட்டேன். நான் துடைக்கலை, தூக்க மட்டும் செஞ்சுருக்கேன். மறு ஒற்றெல்லாம் அடித்தாச்சு. இப்படி தான் இருக்குது வேலை. வந்து ஹாலில் உள்ள வேலை முடிஞ்சிருச்சு. திடீர்னு யாராவது வீட்டுக்குள்ளே வந்தால் ரொம்பவும் அசிங்கமாக இருக்கும், அந்தளவுக்கு இருந்துச்சு. பார்க்கவே ஒரு மாதிரி இருந்தது. இப்போ வந்து நல்லா நீட்டாக ஆகிடுச்சு. எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி வச்சாச்சு. என்ன வந்து ஹால் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு போய் பெட்ரூம் க்ளீன் சாரி கிச்சனை க்ளீன் பண்ணணும். ஹால் க்ளீன் பண்ணியாச்சு. நான் கிச்சன் க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் தான் பெட்ரூமை போய் க்ளீன் பண்ணணும். நேற்று துவைச்சி போட்ட துணிலாம் இருக்குது. என்ன எல்லாத்தையும் எடுத்து பெட்ரூமில் போட்டு அதெல்லாம் மடிக்கணும். அதுக்கப்புறம் பெட்ரூம் எல்லாம் க்ளீன் பண்ணும்போது நேரம் கரெக்டாக வந்துடும். இன்னைக்கு வந்து காலையில் சமையல் செஞ்சேன், அது என்னெல்லாம் செஞ்சுருக்கேன் அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ கிச்சனுக்குள்ளே வந்தாச்சு. கிச்சன் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நான் சொன்னேன்ல கிச்சனும் ரொம்ப மோசமாக இருக்குது ஹாலை விட அப்படின்னு சொன்னேன்ல. இந்த ரெண்டுமே எனக்கு ரொம்ப எரிச்சலாக இருந்தது. ஐயோ இவ்வளோ பாத்திரம் கழுவணுமே உள்ளே வந்தோடனே அப்படி தோணுச்சு. அதனால தான் முதல்ல சரி ஹாலை க்ளீன் பண்ணிடுவோம் அப்படின்னு க்ளீன் பண்ணிவிட்டு கிச்சனுக்குள்ளே வந்தோம்.
கிச்சனுக்குள்ளங்க வந்து பார்த்தா நான் வந்து காலையில முருங்கைக்காய் கூட்டு வச்சுட்டேன் பசங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து விட்றதுக்கு. அதனால் அந்த வச்ச குழம்பு மாதிரி பருப்பு குழம்பு வச்சுருந்தேன் குக்கரில். அது மறுபடி பாத்திரங்களை எடுத்துகிட்டு இன்றைக்கி கழுவலை. என்ன அப்படின்னா ஏற்கனவே நான் முழிச்சதே லேட்டு. மாதிரி இட்லியை வச்சேன், அந்த பாத்திரங்கள் எல்லாமே அப்படி அப்படி இருந்தது. எல்லாமே எடுத்து வேறு வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு தான் நம்ம அவ்வளோத்தையுமே கழுவ வேண்டியது இருக்கும். அந்தால பார்த்தேன் சரி என்ன இருக்கட்டும், இது அவ்வளோத்தையும் நான் பார்த்தேன் அப்படின்னா லேட் ஆயிரும் அப்படின்னனால பசங்களுக்கு முதல்ல பிறப்பிட்டு அவங்கள கொண்டு விட்டுட்டு வந்துடலான்னு விட்டுட்டு வந்தேன். வந்த பிறகு அதனால தான் அதுக்கு பிறகு காலெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு ஹால் முடித்த பிறகு கிச்சன் க்ளீன் பண்ண வந்தேன். கிச்சன் கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி அடுப்பெலாம் தொடச்சி எண்ணெய்லாம் ஊற்றி எடுத்து வைக்கிறதெல்லாம் வச்சுருந்தேன். ஏன்னா அப்போ தான் எண்ணெய்லாம் என்ன செஞ்சேன் அப்படின்னா தூக்கி ஒவ்வொரு பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்கு பிறகு கொஞ்சம் மீன் குழம்பு இருந்தது, அது மண் பாத்திரத்துலேருந்து அதை தூக்கி அந்த சின்ன பாத்திரத்தில் ஊற்றி வச்சேன். மறுபடி இன்றைக்கி வச்சது பருப்பு குழம்பு தான். அதனால அந்த பருப்பு குழம்பும் அதில் இருக்குது. மாதிரி கூட்டுக்கு வந்து நான் சொன்னேன்ல முருங்கைக்காய் கூட்டு வச்சேன் அப்படின்னு, அந்த கூட்டு தான் பசங்களுக்கும் முருங்கைக்காய் தீயல் மாதிரி இருக்கும். இது சூப்பராக இருக்கும். நல்லா வத்தல்லாம் வச்சு அரைச்சி வைப்போம். இதையும் வச்சு கொடுத்தேன். அவங்களுக்கு வந்து அப்பளம் பொரித்து கொடுத்தேன். மாதிரி முட்டை ஆம்லேட் போட்டு கொடுத்தேன். அவ்வளோ செஞ்சேன். இன்றைக்கி வந்து அவங்களுக்கு வந்து பொன்னி ரைஸ் தான் வச்சுருந்தேன். அப்போ கொஞ்சம் தான் சாதம் இருக்குது, இன்னும் எங்களுக்கு என்ன இருக்க சாதம் வைக்கணும். சரி இருக்கட்டும், ஒரு ஆளுக்கு போல் தான் அதில் இருக்கும், ஒரு ஆளுக்குமே இருக்காது. கொஞ்சம் தான் வச்சு வடித்தேன். அதனால அந்த இதெல்லாமே இருக்குது. மாதிரி எண்ணெய்லாம் கவரில் ஊற்றி அப்படி தான் தால்சம் பண்ணியிருந்தேன்னா அது கூட எண்ணெயெல்லாம் டப்பாவில் ஊற்றி எடுத்து வச்சுட்டேன். வச்சு ஓரளவுக்கு இப்போ இந்த வேலை முடிஞ்சிடுச்சு. என்னை வந்து நான் சாதத்துக்கு வைக்கணும், அதையும் நம்ம பார்க்கலாம். இது வந்து சீனி கிழங்கு நேற்று வந்து வாங்கிட்டு வந்தாங்க கொஞ்சம். அந்த சீனி கிழங்கை வந்து என்னை கழுவி கொஞ்சம் அவிச்சிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். சாதத்துக்கும் வைக்கணும், இங்கே சீனி கிழங்கையும் அவிக்கணும். அப்போ பசங்க வந்து அவங்க சாப்பிட்டுக்கிடுவாங்க. அதுக்காக சாதத்துக்கு வந்து அரிசி போட்டுட்டேன். இனிமே வந்து கொஞ்ச நேரத்தில் என்ன சாதம் வந்து கொதிச்சிடும். அதனால தான் இப்படி வச்சுருக்கேன். ஏன்னா அது பொங்கி சிந்திரும் இல்லைன்னா, அதனால் அப்படி வச்சுருக்கேன். மாதிரி குழம்பு கூட்டு எல்லாமே இருக்குது. மறுபடியும் அவங்க மீன் வாங்கிட்டு வந்தாங்கன்னா மீன் குழம்பு வைக்கணும். மீன் வாங்கிட்டு வருவாங்கன்னு சொல்லி நினச்சிருக்கேன். பார்க்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா மீன் குழம்பும் இருக்குது, பருப்பு குழம்பும் இருக்குது. சாப்பிட்டுட்டு நைட்டுக்கு ஏதாவது ஒன்று பார்த்துக்கிடலாம். அடுத்து இதில் வந்து நம்ம சீனி கிழங்கு, அதாவது சர்க்கரைவள்ளி கிழங்குமாங்கள, அந்த கிழங்கு வந்து வேக போட்டிருக்கேன். காமிச்சேன்ல, அதை வந்து வேக போட்டிருக்கேன். எல்லாத்தையும் எடுக்கலை, ஒரு பாதி போல் தான் எடுத்து வேக வச்சுருக்கேன். நம்ம பசங்க வந்து வந்தாங்கன்னா அவங்களும் சாப்பிட்டுக்கிடுவாங்க. ஒரு கப்பு டீயும் போட்டு வச்சு வைக்கணும். வந்தோடனே அவங்க குடிச்சுக்கிடுவாங்க சாயங்காலம் போல். சாதம் கொதிக்கட்டும், அதுக்கு பிறகு நம்மளோட வேலைகளை பார்க்கலாம். மீன் வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. மீன் வந்து அயலை மீன் தான். இதில் ஒரு மூணு மீன் இருக்குது. மறுபடியும் அதில் உள்ள துண்டு அப்புறம் வால் இவ்வளோ இருக்குது. அதை வந்து வெட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதுக்கு பிறகு என்ன நம்ம குழம்பு வச்சிடலாம் அப்படின்ட்டு கிச்சன் வந்து நல்லா நீட்டாக இருக்குது. அங்கே வந்து தேங்காய் வந்து எடுத்து வச்சேன். சரி கொஞ்சோண்டு தேங்காய் தான் இருந்ததுனால ஒரு தேங்காயை உடச்சி வச்சு வச்சுருக்கேன். எனக்கு தேவையான அளவு நம்ம கொஞ்சம் மிளகுலாம் அரைச்சி எடுத்து கூட்டி அதையும் அடுப்பில் போட்டுட்டேன். மிளகா, தக்காளி, மறுபடி புளி கரைச்சி ஊற்றி மசாலா தூள்லாம் போட்டு, அதாவது வத்தல் தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள்லாம் போட்டு மறுபடியும் மீனையும் உள்ளேயே போட்டு உப்பு போட்டு கொதிக்க வச்சாச்சு. ஏன்னா அது கொஞ்சம் கொதிக்கட்டும். அதுக்கான இந்த பாத்திரங்கள் கிடக்கிறதெல்லாம் கழுவுறதெல்லாம் கழுவி எடுத்து நம்ம வைக்கணும். அதாவது இதில் வந்து புளி இருக்குது, அதான் எடுத்த இடத்த எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வச்சா நம்மளுக்கு சேராது. இன்றைக்கி காலையில் என்னாச்சு அப்படின்னா, நான் எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வைக்காதனால தான் நிறையா கவுண்டர் டாப்பே சின்ன கவுண்டர் டாப், அது ஃபுல்லுமே பாத்திரம் இருக்கும்போது எப்படி இருக்குது நம்மளுக்கு பார்க்குறதுக்கு, அதனால அப்படி இருந்தது. சாதம் வந்து வச்சுட்டேன். வச்சு அவங்களுக்கு சாதத்தை எடுத்து டைனிங் டேபிளில் கொண்டு வச்சுட்டேன் ஆறுறதுக்காக. இனிமேல் குழம்ப கோரணும். அதனால நான் என்ன யோசிச்சிருக்கேன் அப்படின்னா, என்ன வந்து நம்ம வந்து எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வைக்கணும், பாத்திரத்தையும் கொஞ்சம் குறைச்சி தான் இனிமேல் எடுக்கணும்னு வச்சுருக்கேன். எந்த ஒரு பொருள் எடுத்தாலும் அந்த பாத்திரத்திலேயே நம்ம கழுவி மறுபடியும் யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு ரொம்ப பாத்திரம் கழுவுறதுக்குன்னு ஒரு டைம் நம்ம ஒதுக்கணும்னு தேவையில்லை. இது அப்படி இல்லை, நம்ம உடனே உடனே கழுவி வச்சுட்டோம் அப்படின்னா பாத்திரமும் நிறைய சேராது. இல்லை அப்படின்னா நிறைய பாத்திரங்கள் சேர்ந்துருது, கழுவுறதுக்கு அதுக்குன்னே தனியாக ஒரு மணி நேரம் ஆகிடுது. மீன் வந்து அயலை மீன் தான். மீன் வந்து எடுத்துட்டேன். நான் அவங்களுக்கு கொஞ்சம் குழம்பு எடுத்து வச்சுட்டு அவங்களுக்கு ஒரு முட்டையும் ஆம்லேட் போட்டு கொடுத்துக்கிடலாம். மறுபடி கூட்டுலாம் இருக்குது, வேணுங்கிறத வச்சு பருப்பு குழம்பும் இருக்கா, வேணுங்கிறத வச்சு அவங்க சாப்பிட்டுக்கிடுவாங்க. அதுக்காக தான் இன்றைக்கி விளாக் வந்து இது இப்படி தான் இருக்கும். ஏன்னா நான் வந்து ஃபுல்லுமே க்ளீனிங் பார்த்ததுனால மீன் குழம்பு அடுப்பில் போட்டுகிட்டே அந்த போய் துணி துவைக்கிறதுக்கு போனேன். ஏன்னா துணி வந்து நிறைய துணி இருந்தது. அந்தால பார்த்தேன், சரி என்ன கொஞ்சம் அதுதான் அவங்க சட்டை தான் நிறைய சட்டை இருந்தது. அதனால சரி நம்ம அப்போ மீன் குழம்பு கொஞ்சம் காயட்டும்னு சொல்லி இன்றைக்கி கேஸில் தான் வச்சேன், அடுப்பில் வைக்கலை. இந்த சாதத்தை கரண்ட் அடுப்பில் வச்சுருந்தேன். அதெல்லாம் வச்சுட்டு சரி என்ன குழம்பு வச்சு அவங்களுக்கு சாப்பாடை கொடுத்துட்டேன் அப்படின்னா அவங்க சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. அதுக்கு பிறகு கொஞ்சம் வந்து துணி இருந்தது, அவங்களோட சட்டை தான் நிறைய சட்டை இருந்தது. இந்த ரெண்டு கொடியில் அவங்க சட்டை தான் இருக்குது. ஒரு பத்து பன்னெண்டு சட்டை கிட்ட பதினஞ்சு சட்டை கிட்ட இருந்த மாதிரி இருக்கும். அவ்வளோ சட்டை இருக்குது. ஒன்றுக்கு மேலே ஒன்று போட்டு போட்டு அப்படியே வச்சுருக்கேன். மறுபடியும் அந்த பக்கம் கொஞ்சம் துணி இருந்தது, அதை வந்து மிஷினில் வந்து போட்டு அதையும் துவைச்சி எடுத்துட்டேன். சட்டையை வந்து கையால் தான் துவைச்சேன். ஏன்னா அவ்வளோ வெள்ளை சட்டை அப்படிலாம் லைட் கலராக நம்ம வந்து மிஷினில் போட்டால் அது போகாது. அதனால் கையால் தான் துவைப்பேன். அதனால் அதே மாதிரி துவைச்சி அதை காய போட்டுட்டு அந்த போய் செடிக்கு தண்ணியெலாம் ஊற்றிட்டு எடுத்துகிட்டு வந்தோம். வந்த பிறகு பசங்களுக்கு டீ போட்டு கொடுத்தேன். அவங்க குடித்தாங்க, படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோதான் இன்றைக்குள்ள விளாக்கு. ஏன்னா இன்றைக்கி வந்து கொஞ்சம் இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதில் பாத்ரூம்லாம் க்ளீன் பண்ணேன், அதெல்லாம் எடுக்கலை. இன்றைக்கி வந்து கொஞ்சம் க்ளீனிங் வீடியோ தான் ஓடிக்கிட்டு இருந்தது. இப்படி தான் இருந்துச்சு. இனிமே வந்து அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும். கொடுத்த பிறகு அதுக்கு பிறகு நம்மளோட வேலை வந்து அவ்வளோதான். அவ்வளோத்தையும் கழுவணும். கழுவி எடுத்து வச்சுட்டு காலையிலே பசங்களுக்கு சாப்பாடு செய்கிறதுக்குள்ளே தான் நம்ம பார்க்கணும். இப்படி தான் என்னோடய வேலை வந்து இன்றைக்கி போனது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends, bye.